வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4க்கு 5 நாள் Study Plan போடுறோம். அழகா படிக்கிறோம் அல்லது ரிவிஷன் பண்றோம், போஸ்டிங்கை வாங்குறோம். இதான் நம்ம டார்கெட்டு. அதில் ரெண்டாவது நாள் வந்தாச்சு. தமிழ்ல 2 யூனிட்டுக்கான நோட்ஸும் அதற்கான ஆன்லைன் டெஸ்ட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்திய வரலாறு கம்ப்ளீட்டாக நோட்ஸ் ரெடி பண்ணியாச்சுங்க. 2258 ஒன்லைனர்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். 21 லெசனு. ப்ளஸ் கூடவே இந்திய பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 லெசன் 604 ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமாக 2862 ஒன்லைனர்ஸ் ரெடியாக நோட்ஸ் இருக்குது. மேபி உங்களுக்கு இந்த ஒன்லைனர் வேணாம், நான் புக்லேயே படிக்கணும்னாலும் படிச்சுங்க. பட் இந்த 26 லெசன் நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்கன்னா மினிமம் 10ல இருந்து 12 கேள்விகள் வரைக்கும் கேட்கறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. அதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸும் உங்களுக்கு சொல்லிடுறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் எங்கெங்க நோட்ஸ் வச்சிருக்கேன், எப்படி ஆன்லைன் டெஸ்ட் எழுதணும் அப்படின்றத சொல்ல போறேன். பாதிலேயே போயிட்டு கமாண்ட்ல நிறைய பேர் இதை காணும் அதை காணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதனால 10 நிமிஷம் தானே, தெளிவாக கேட்டுருங்க, சரிங்களா? ஸோ முக்கியமாக வந்து பார்த்தா நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இன்னைக்கு 8/7/2025ங்க. இன்னைக்கு நம்ம டார்கெட் ஒரு 40 + 45, அதாவது 40ல இருந்து 45 கேள்விக்கு டார்கெட் வச்சிருக்கோம். ஒன் பை ஒன்னா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நம்மளுடைய தமிழ்ல வந்து அலகு 3ல எழுதும் திறன் சொல்லிட்டு 15 கேள்விகள் கேட்க போறாங்க. இந்த 15 கேள்வியில ரோமன் லெட்டர் 1ல வந்து ஆல்ரெடி நம்ம பழைய சிலபஸ்ல இருந்த தலைப்பு தான். ரோமன் லெட்டர் 2 தான் கொஞ்சம் புது தலைப்பு, சரிங்களா? அதில் ரோமன் லெட்டர் 1ல சொற்களை ஒழுங்குபடுத்துதல், அப்புறம் இந்த தொடர் வகைகள் செய்வினை, செயல்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருமை பன்மை பிழை அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்தல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயல்பாட்டு வினையில ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் கடந்த 10 வருஷம் TNPSC கொஷின் எடுத்து பார்க்கும்போது மினிமம் 4ல இருந்து 5 கேள்விகள் கேட்குறாங்க. கன்ஃபார்மாக வரக்கூடிய எக்ஸாம்லேயும் 4ல இருந்து 5 கேள்வி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான தலைப்பு. இதுக்கு நம்ம ஒரு 200க்கு மேற்பட்ட கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டாகவும் 9th புக்கில், அதாவது 6th 10th வரைக்கும் எங்கெல்லாம் இருக்குதோ அதற்கான நோட்ஸும் கொடுத்துருக்கோம். கூடவே வந்து பார்த்தா இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துதல், ஒருமை பன்மை பிழை அறிதல், இதெல்லாம் 2ல இருந்து 3 கேள்விகள் வரைக்கும் கேட்கலாம். ஆக மொத்தம் இந்த ரோமன் லெட்டர் 1 படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மா 7 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. மொத்தம் 15ல இது 7 போயிடுது. அடுத்தது வந்து ரோமன் லெட்டர் 2லயும் 7 கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு கேள்வி வந்து அதாவது 7 7 14 தானே ஆச்சு, மீதி ஒரு கேள்வி ஏதாவது ஒரு தலைப்புல ஆட் ஆயிடும், சரிங்களா? ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா புதுசா மரபு தமிழ் சொல்லிட்டு இந்த திணை மரபு, அதுக்கப்புறம் வந்து இப்போ உயர் திணை அக்ரிணைலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6th இருந்து 12th வரைக்கும் புது புக்கு பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அதற்கான நோட்ஸும் அதற்கான ஆன்லைன் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். இதில் முக்கியமாக 3 கேள்விகள் வரைக்கும் இதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இளமை பெயர்லாம் கேட்குறாங்க இல்லையா, மொத்தமாக அந்த தலைப்பில் 3 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இதில் பர்டிகுலராக காலம் அப்படின்னு ஒன்று கொடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ இங்கே பாருங்க, காலம் நேற்று மழை பெய்யும் அப்படின்னு சொல்லக்கூடாது, நேற்று மழை பெய்ததுன்னு சொல்லணும். இந்த காலத்துல இருந்து 1 அல்லது 2 கேள்வி கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா நிறுத்தல் குறியீடுன்னு புதுசா ஒரு தலைப்பை கொண்டு வந்திருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம அதை பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் 2 கேள்வி இருக்குங்க, ஒன்னோ ரெண்டோ கண்டிப்பா இருக்கும். ஆனா இதுல இல்லாத ஒரு கொஸ்டினே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு முக்கியமான தலைப்பு, சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால ஃபுல் மார்க்கே வாங்கிட முடியும். 14ல இருந்து 15 கேள்வி எளிமையா வாங்கிடலாம். இதுக்கு ஆன்லைன் டெஸ்டா நான் வந்து ஒரு 800 கொஸ்டின்ஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை கொடுத்து வச்சிருக்கேன். எந்த அளவுக்கு நீங்க இதை படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த கொஸ்டினை ஒர்க் அவுட் பண்ணாவே போதும், ஃபுல் மார்க் வாங்கிடலாம், சரிங்களா? ரைட்டுப்பா. அதுக்கு அடுத்ததா கலை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு 10 கேள்விகள் கேட்போம்னு சொல்லிட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. என்னன்னா அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மைன்னு நிறைய துறைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இதுல எப்படி கேட்பாங்க அப்படின்ற டவுட் நமக்கு நிறைய பேருக்கு இருக்கும். இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வந்து பாத்தீங்கன்னா உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் இன்ஜின், தேடுபொறி, வலசை மைக்ரேஷன், அப்புறம் வந்து அலர்ஜி ஒவ்வாமை, ஜீன் மரபணு, அதுக்கப்புறம் நாட்டிக்கல் மைல் கடல் மைல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்களா உதாரணம், இதெல்லாம் எங்க இருக்குது அப்படின்னு நம்ம தேடினா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டிக்கல் மைல் கடல் மைல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது 9th new புக்ல 121வது பேஜ் நம்பர்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஜீன் மரபணுன்னு இருக்கா, அதே மாதிரி அலர்ஜி ஒவ்வாமைன்னு இருக்கு இல்லையா, இது 8th புக்ல 68வது பேஜ் நம்பர்ல கொடுத்து வச்சிருக்காங்க. சூப்பர்ல. அதுக்கப்புறம் சர்ச் இன்ஜின் தேடுபொறி, இது 6th first டைம்ல 23வது பேஜ் நம்பர்ல கொடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 6th first டைம்லயே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது பேஜ் நம்பர்ல இருக்கு, 47வது பேஜ் நம்பர்ல மைக்ரேஷன் வலசை அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இதுல நமக்கு ஒரு விஷயம் பாருங்களேன், 6th புக்ல 2 கொஸ்டின், அதுக்கப்புறம் 8th புக்ல ஒரு 2 கொஸ்டின், 8th புக்ல 2 கொஸ்டின், 9th புக்ல ஒரு கொஸ்டின். ஸோ அவங்க எடுத்துக்காட்டா கொடுத்தது எல்லாமே 6th இருந்து 10த்துக்குள்ளேயே இருக்கு. அதுவும் புக் பேக்ல கலை சொற்கள்லயே இருக்கு. அப்ப நமக்கு ஒரு விஷயம் தெளிவா கிளியர் கட்டா தெரிஞ்சிருச்சு. 6th இருந்து 12th வரைக்கும் புக் பேக்கில் இருக்கிற கலை சொற்கள் படித்தாலே போதும் அப்படின்னு தெரிய வருது. அதுவே கிட்டத்தட்ட 500 இருக்குது. பட் ஒரு முறை படித்தா போதும். ஏன்னா இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல்லுக்கு நீங்கள் மக்கப்லாம் பண்ண தேவையில்லை. ஒன் டைம் ரீட் பண்ணாவே பர்ஃபெக்டாக ஆன்சர் பண்ணிடலாம். இதில் ஆன்லைன் டெஸ்ட்டும் நான் கொடுத்து வச்சுருக்கேன். இந்த தலைப்பில் உண்மையாகவே ஃபுல் மார்க் வாங்கலாம். புக்கிலேருந்து தான் கேட்பாங்க. முக்கியமாக ஒரு விஷயத்தை நோட் பண்ணிங்க, இது புது எக்ஸாம், அதாவது இந்த சிலபஸ் மாற்றி இதான் முதல் எக்ஸாம் அப்படின்னும் போது கண்டிப்பாக புக்கை தாண்டி வெளியே போக மாட்டாங்க. இப்போ ஒரு 2-3 எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, புக்கில் இருக்கிற நிறைய கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா புத்தகத்துக்கு வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொதல் எக்ஸாம்லேயே புக்கை விட்டு வெளியே போவாங்களா? அதுவும் 500க்கு மேற்பட்ட கலைச்சொற்கள் இருக்குது. அதெல்லாம் விட்டு வெளியே இருக்கிற புக்கை போய் தேடுவாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை புக்லேயே எங்கன்னா ஒரு லைன் எடுத்து கேட்பாங்களா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி ஒரு கொஸ்டின் கேட்கலாம், மீதி 9 கொஸ்டின் புக்கில் இருந்து தான் கேட்டாங்க. ஸோ அப்போ பார்த்தாலும் நமக்கு ஈஸி தான், கண்டிப்பாக 9 கொஸ்டின் அடிச்சிடலாம் இல்லையா? ரைட்டு, அதை பார்த்துங்க. அதுக்கான நோட்ஸ் வந்து நான் கொடுக்குறேன், சரிங்களா? சரிப்பா, இப்போ இதுக்கான நோட்ஸ் எப்படி ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தா கீழே டிஸ்கிரிப்ஷனில் முதல்ல 5000 MCQ அப்படின்னு இருக்கும். அதில் தான் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். அதுதான் முக்கியங்க. அதில் நீங்கள் டெஸ்ட் அடித்து பார்த்தா மட்டும்தான் அதில் நல்ல மார்க் வாங்க முடியும். அதுக்குள்ளே போனாவே உங்களுக்கே புரியும். நான் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கலை சொற்களா அலகு 4ல் இருக்கா, அலகு, அதான் அலகு 4ன்னு எழுதிட்டு இருக்குங்க. அங்கே ஒரு PDF link இருக்கும், சரிங்களா? அந்த லிங்க்ல போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு நான் எண்டில் சொல்கிறேன். அதே மாதிரி அலகு 3ன்னு சொல்லிட்டு மேபி 2ஓ 3ஓ PDF தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பேன். அதற்கான லிங்க் வந்து பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு இருக்கும். நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரைட், நான் அதை சொல்கிறேன் பின்னாடி, ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஓகேங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து GS வருவோம். GSல வந்து இதில் அலகு 3, நான் GS வந்துட்டேன், சரிங்களா? ஓகே. அலகு 3ல இந்தியாவின் வரலாறு, பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு 10 கொஸ்டின் தான் கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. ஹிஸ்டரி ரொம்ப முக்கியங்க. ஒரு ஒரு முறை ஐஎன்சியில் கொஸ்டின், இந்திய தேசிய இயக்கத்தில் கொஸ்டினே கேட்கறது இல்லை. சில எக்ஸாம், நான் எல்லா எக்ஸாமும் இல்லை, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச கடந்த 10 வருஷத்துல ஒரு 2 எக்ஸாம்ல சுத்தமாக இந்த தலைப்புல ஒரே ஒரு கொஸ்டின் கூட கேட்டது கிடையாது. ஆனால் வரலாறுல வந்து 5ல இருந்து 8 கேள்விகள் வரைக்கும் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அதுலேயே சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், இது ஒரு பேர். இதுல பாத்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள் 1 2 கன்ஃபார்மா கொஸ்டின் இருக்கும். இதுல இல்லாத ஒரு கொஸ்டினே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சுல்தான், இது வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் 100% எல்லா எக்ஸாம்லையும் கேட்பான்னு சொல்ல முடியாது. ஆனா ஒரு 5 லாஸ்ட் 5 செட்டு கொஸ்டின் எடுத்துக்கிட்டா அதுல 2 3 எக்ஸாம்ல டெல்லி சுல்தான்ல இருந்து கொஸ்டின் இருக்கும். ஆனா அதை விட முக்கியமானது முகலாயர்கள், மராத்தியர்கள். இந்த தலைப்புல கன்ஃபார்மா எழுதிச்சுங்க.
ஒன்று முகலாயர்கள் மராத்தியர் ரெண்டுமே சேர்த்து படிச்சுக்கணும். ஒன்னோ அல்லது ரெண்டு கேள்வியோ ரெகுலரா கேட்பாங்க. ஆக மொத்தம் இந்த சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், முகலாயர்கள், மராத்தியர்கள் மினிமம் 4ல இருந்து 5 கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் தென்னிந்திய வரலாறு. இந்த தென்னிந்திய வரலாறு பொறுத்த வரைக்கும் 3 கேள்விகள் வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. நான் சொல்றது முழுசா கேட்டுங்க. அப்படின்னும் போது இந்த தலைப்புல, அதாவது சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து தென்னிந்திய வரலாறு வரைக்கும் 5ல இருந்து 7 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? இப்போ ஏன்னா மொத்தமா 10 கேள்வி தான் இந்த யூனிட்ல கேட்க போறாங்க. அதுல மேஜரா இந்த தலைப்பு தான் அதிகமா இருக்கும். சரிங்களா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்திய தேசிய இயக்கத்துல 4ஓ 3 கேள்வியோ தான் கேட்க வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்கு. சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? சூப்பருங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், எங்க பாருங்க, சிந்துவெளி நாகரிகத்திலேருந்து தென்னிந்திய வரலாறு வரைக்கும் 6th இருந்து 11th book வரைக்கும் 2258 ஒன்லைனர்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். சரிங்களா? இப்போ நல்லா கவனிச்சிங்க. ஏன்னா நீங்கள் நிறைய கொஸ்டின் இவ்வளோண்டு எப்படா படிக்கிறது இன்னைக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, அழகாக பிரித்து தான் படிக்கணும். இப்போ சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 6th புக்கில், 11th history புக்கில், 11th ethics புக்கில் இருக்குது. இந்த 3 புக்கை சேர்த்து 191 ஒன்லைனர்ஸ். அப்போ ஒரு யூனிட்டுக்கு 191 ஒன்லைனர்ஸ் எடுத்துருக்கோம். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் பொறுத்த வரைக்கும் 6th புக்லையும் 11th புக்லையும் இருக்குது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து 205 ஒன்லைனர்ஸ். இதுக்கு தாண்டி எங்க இருக்குது, வரி வரியா எடுத்து கொடுத்தாச்சு. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான் பொறுத்த வரைக்கும் 7th social சயின்ஸ்லையும் 11th history புக்லையும் இருக்குது. 246 ஒன்லைனர்ஸ். எப்பா நான் டெல்லி சுல்தான் எனக்கு பிடிக்காது, நான் படிக்க மாட்டேன்னா அந்த 246 படிக்க வேணாம், அது உங்க விருப்பம். பட் கொஸ்டினோட இதுவும் சொல்றேன், அதிகமான கேள்விகள் எடுத்திருக்கோம் ஒன்லைனர் அப்படி சொல்றேன். அதுக்கப்புறம் முகலாயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 298, மராத்தியர்கள்ல 222, விஜயநகர பேரரசு இது வந்து இதுக்கு முன்னாடி சிலபஸ்ல இருந்துச்சு, இப்போ வந்து குரூப் 2ல இருக்கு, குரூப் 4ல இல்லை. இந்த விஜயநகர பேரரசு தென்னிந்திய வரலாறுக்குள்ளேயே வந்துருது. அதனால கண்டிப்பா ஒரு முறையாவது படிக்கணும். அடிக்கடி TNPSCல கேட்பாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து என்ன டாபிக், இது வந்து விஜயநகர பாமணி பேரரசுல 211 ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கேன். இல்லை நான் இந்த வாட்டி அதை கேட்க மாட்டேன் சார், நான் படிக்க மாட்டேன் சார்னா அந்த 211 நீங்கள் படிக்க வேணாம். புரியுதா? நான் எல்லாத்தையும் கொடுத்துட்றேன். என்னுடைய வேலை என்னன்னா, ஸோ மேபி அதில் ஒரு கொஸ்டின் கேட்டு நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாதுன்றதுக்காக விஜயநகர பேரரசு சேர்த்து கொடுத்துட்டா 211 ஒன்லைனர்ஸ் இருக்கு. சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிச்சா? ரைட்டு. ஆக மொத்தம் 1373 ஒன்லைனர்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக 5 கொஸ்டின்ங்க. புரியுதா? இதான் ஹிஸ்ட்ரி. ஃபர்ஸ்ட் தென்னிந்திய வரலாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக என்ன பண்ணியிருக்கேன், 6th இருந்து 11th book வரைக்கும் தென்னிந்திய வரலாறு என்னென்ன இருக்கோ அதை பிரித்து கொடுத்துருக்கேன். அதில் 885 இருக்குது. சார் நான் தென்னிந்திய வரலாறு படிக்க போகிறது இல்லைன்னா அதை விட்டுருங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் அதில் கண்டிப்பாக 2 கொஸ்டினாவது கேட்க வாய்ப்பு இருக்குது, அதை நான் சொல்லிட்டேன். புரியுதுங்களா? நான் எப்படி ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்கேன்னு. சரிங்க. அதுக்கு அடுத்தது எக்கனாமிக்ஸ். இதில் பாருங்க, தென்னிந்திய வரலாறுல 885 ஒன்லைனர்ஸ் 2-3 கேள்வி தான் கேட்பாங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் இதே வந்து இந்திய பொருளாதாரம் யூனிட் 5ல கொடுத்துருப்பாங்க. இதுல மொத்தமா இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் சேர்த்து 20 கேள்விகள் கேட்கறேன்னு சொல்லிட்டாங்க. இதுல இந்திய பொருளாதாரத்துல எத்தனை கொஸ்டின் வரும் நம்மளால உறுதியா சொல்ல முடியாது, சரிங்களா? ஆனா நீங்க 11th economics book எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுல நான் 5 லெசன் சொல்லியிருக்கேன். இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும், இந்திய மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டின் பொருளாதாரம். இந்த 5 லெசன்ல 604 ஒன்லைனர்ஸ் எடுத்திருக்கேன். இந்த 5 லெசன்ல கன்ஃபார்மா 4 அல்லது 5 கேள்விகள் 100% கேட்பாங்க. அங்க 885 இப்போ தென்னிந்திய வரலாறுக்கு ஒன்லைனர்ஸ், பட் இங்க வெறும் 604க்கு 5 கொஸ்டினே கேட்கறாங்க. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? ரைட்டுங்க, அவ்வளவுதாங்க. மொத்தம் 26 லெசன் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இதுல நீங்க எப்படி ஸ்பிளிட் பண்ணி படிக்க போறீங்களோ படிச்சுக்குங்க. லெசனோட எண்ணிக்கையை பார்க்காதீங்க, யூனிட்டை பாருங்க. ஏன்னா இப்போ 3 லெசன் சேர்ந்தது தெரியும். இந்த சிந்துவெளி நாகரிகம்னா 3 லெசன் சேர்ந்தது தான் ஒரு டாபிக், ஓகேவா? ஸோ அப்படி நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ரைட்டுப்பா. இப்போ இதுக்கு என்னன்னா அங்க பாருங்க, இதுல இந்திய வரலாறுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்திய வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதில் PDF இருக்கும். அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் அப்படின்னு ஒரு பேரை போட்டு அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அது இந்திய பொருளாதாரம் இருக்கும், சரிங்களா? இப்படி தான் நான் லிஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். மேக்ஸில் 5 கொஸ்டின் இருக்கு, அதை நான் தனி வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் தாரேன். முதல்ல இதை படிச்சுட்டே இருங்க, அதை ரெடி பண்ணிட்டு இன்றைக்கே கொடுக்குறேன், அதில் பார்த்துங்க, சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ தெளிவாக சொல்லிடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, அதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அலகு 3 அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வேணா எழுதும் திறன் கூட எழுதிட்டு அதில் எத்தனை பகுதி இருக்கோ பகுதி 1 2 3ன்னு கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அலகு 4ன்னு சொல்லிட்டு அதில் ஒரே லிங்க் தான் இருக்கும், அதுக்கான லிங்க் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் இந்திய பொருளாதாரம் அப்படின்னும், அதுக்கப்புறம் இந்திய வரலாறு அப்படின்னும் பேரை கொடுத்து அதுக்கான லிங்க்லாம் கொடுத்துட்றேன். முக்கியமாக 5000 MCQன்னு இருக்கும், அதுக்குள்ளதான் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், அதில் எழுதி பார்த்துங்க, ஓகேவா? ரைட்டு. சரிப்பா, இப்போ நான் இப்போ இந்திய பொருளாதாரம் கிளிக் பண்ணுறேன், வெப்சைட் போகிறேன், எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அப்படியே வெப்சைட் போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமரோட 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் அங்கேயே வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகிட்டோம்னே மறுபடியும் பேக் எடுத்து இங்கே டிஸ்கிரிப்ஷன் வந்து ஒவ்வொன்றா எடுத்துக்கங்க. இல்லை எனக்கு சிரமமாக இருக்குது சார்னா நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நான் இன்னைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு இதுக்கான PDF link அப்படியே அனுப்பிச்சிடுறேன்.
நீங்கள் அங்கே போய் கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். Your choice. நாங்கள் என்னென்ன வழியில் உங்களுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்க முடியுமோ அவ்வளோ வழியில் எளிமைப்படுத்தி கொடுக்குறோம். தயவு செஞ்சு ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. எத்தனை பேர் லைக் போடுறீங்களோ அதுதான் ஓகே, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ நீங்கள் லைக்கே போடாமல் போனீங்கன்னா இது எத்தனை பேர் யூஸ் ஆகுதுன்னே தெரியாது அப்படின்ற ஆகிடும் இல்லையா? ஸோ அதே மாதிரி உங்களுடைய வேல்யூபிள் கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான டாப்பிக்கோட சந்திக்கிறேன். இன்னைக்கு நான் சொல்ல வேண்டியது முக்கியமாக மறந்துட்டேன்ல, எவ்வளோ கொஷின்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தா யூனிட்டு 3ல 15 கொஷினு, யூனிட்டு 4ல 10 கொஷினு, மொத்தம் 25 கொஷின். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கன்ஃபார்மாக 10ல இருந்து 12 கேள்வி கேட்பாங்க. அப்போது நமக்கு ஒரு 30, இதில் ஒரு 12ன்னா கிட்டத்தட்ட சராசரியாக 40 கேள்விகள் இன்னைக்கு பிளான் கொடுத்துட்டேன். இன்னும் மேக்ஸில் ஒரு 5 கொஸ்டின் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதையும் கொடுத்துட்டா 45 கேள்வி போதும். இதை படித்தாவே போதும். நாளைக்கு இதே மாதிரி ஒரு 45, நாளான்னைக்கு இதே மாதிரி ஒரு 45 கொடுத்தனா அடாடாடாடாடா சூப்பருங்க, அசால்ட்டாக நம்ம குரூப் 4 Posting வாங்கிடலாம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.